புதுச்சேரியில் வீடு, நிலம் வாங்க இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். 7904495352. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Puduvai Ulla நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. இன்றைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பாக கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி, யார் அந்த சார்? எல்லாருடைய மனதிலும் இந்த கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. யாராயிருந்தாலும் இதற்கான ஒரு தண்டனை அவர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருடைய மனசில் இருந்தாலும் கூட, இதை மறைப்பதற்கு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீதிமன்றம் பல கேள்விகளை கேட்கறது, எப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லும்போது, நாம் வந்து என்ன சொல்கிறது? இது வந்து ஜாதி மதங்களை கடந்து அல்லது அரசியல் கடந்து நடக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது மட்டும் எல்லாருக்குமே ஒரு வலுவான கருத்து இருக்கிறது. பெண்கள் அப்படிங்கும்போது அவர்களை எப்போதும் இந்த சமூகம் ஒரு ஏளன பார்வையோடு தான் பார்க்குது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, ஏன் அந்த பொண்ணு 7 மணிக்கு அந்த இடத்துக்கு போச்சு அப்படின்னு. இது ஒரு கேள்வி அப்படின்னு கேட்கப்படுது அப்படின்னு சொன்னாக்கா, அது எவ்வளவு கொச்சைத்தனமான ஒரு கேள்வி அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். இன்றைக்கு உலகமே இரவுல இயங்கிக்கிட்டு இருக்கிற உலகமாக மாறிட்டுருக்கு. ஐடி ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் வேலை செஞ்சுட்டு பகலில் அவங்க ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. மாலை 6 மணிக்கு மேலே தான் புதியதாக ஒரு உலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. காந்தி சொன்னார், நடு இரவில் ஒரு பெண் நகைகள் போட்ட நகைகளோடு வீட்டுக்கு வரணும், அப்போ தான் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். இப்போ பட்ட பகல்லே வர முடியலை அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். 7 மணி வந்து ஒரு பெரிய நடு ஜாமமா? கண்டிப்பாக கிடையாது. அப்போது இந்த நேரத்துக்கு ஏன் அந்த பொண்ணு அங்கே போச்சு? ஏன் காதலனோட பேசிக்கிட்டு இருந்துச்சு? அதனால தானே அவனுக்கு அந்த மாதிரியான உணர்வு வந்தது. இதெல்லாம் என்னங்க விஷயம்? இந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சம்மதிச்சா அதில் எந்தவித தப்பும் கிடையாது. நிர்பந்தப்படுத்தும் போது தான் அது தவறாக படுகிறது.
அப்போது அந்த பொண்ணு வந்து பேசிகிட்டு இருந்தாக்கா நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணிடுவீங்களா? உங்களுக்கான அந்த ரைட்ஸ் வந்து யார் கொடுத்தா? அது மட்டும் இல்லை, நீ வந்து நான் கூப்பிடும் போதெல்லாம் வரணும், நான் சொல்கிறவங்களுக்கெல்லாம் நீ வந்து அடிப்பணியணும் அப்படிங்கிற வார்த்தைகளை எல்லாம் சொல்வதற்கு யாருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு எல்லாம் தூக்கி அந்தாண்ட வச்சுட்டு இப்போது நமக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இந்த சமூகம் கொடுக்காது அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் வந்து கையில் பெப்பர் ஸ்ப்ரே எப்பயும் வச்சுக்கோங்க, கூரான ஆயுதங்களை எப்பயும் கையில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து நம்மளுடைய பாதுகாப்புக்காக நம்ம இந்த கருவிகளை எல்லாம் வைத்து கொள்றதுல எந்தவித தப்பும் கிடையாது. காவல்துறைக்கு வந்து ஒரு வேண்டுகோள், கண்டிப்பாக நிச்சயமாக இதற்கான ஒரு ஆப் நீங்கள் வந்து ஏற்கனவே தயாராக இருந்தது. அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பெண்கள் எல்லோருக்கும் கொடுங்க. போன ஆட்டினாலே மகளிர் காவல் நிலையத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. அப்படியே இந்த சமூகம் நமக்கான பாதுகாப்பை கொடுக்க தவறினால் நாம் அதை கையில் எடுத்துக்குவோம். கண்டிப்பாக நம்மளுடைய பெற்றோர்கள் நம்ம படிக்கணும், நம்ம வந்து உயர்ந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கவலைப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் சாப்பிடாம தன்னுடைய உயர்வை பற்றி சிந்திக்காமல், ஏங்க நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அப்பா எந்த ட்ரெஸ்ஸும் எடுத்துக்க மாட்டார். அம்மா வந்து ஏங்க போன வருஷம் எடுத்த புடவை இருக்குங்க எனக்கு, பிள்ளைங்களுக்கு நல்லதாக எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை மாதிரி தியாகத்தினுடைய மறு உருவமாக உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் இருக்கிறாங்க. நம்மளுடைய சமூக கலாச்சாரமே என்ன அப்படின்னு சொன்னால் கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பங்கள் சிதைந்து போனதுனால தான் இன்றைக்கி வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழலை நம்ம வந்து நம்ம குழந்தைங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கூட நிதர்சனம். அதனால் வந்து இன்னும் சொல்ல போனால் நம்ம அப்பா கூட ஒரு 15 வயசு, 12 வயசு, 13 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அப்பா கூட வந்து பெண்ணை தொட்டு பேச மாட்டார், அண்ணன் தொட மாட்டான். அப்படி ஒரு கலாச்சாரத்தோட நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இந்த கலாச்சாரங்கள் எப்படி இப்படி சிதைந்து போய் கிடக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியலை. பெண்ணை வந்து தெய்வமாக பார்த்த ஒரு சமூகம் நம்மளோடது. வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நதிகளுக்கெல்லாம் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுடைய பெயராகத்தான் இருக்கும். நாட்டுக்கு பேர் தாய்நாடு. இப்படி எல்லாவற்றையும் பெண்ணை சார்ந்து பெண்களை உயர்வுபடுத்துவதாகத்தான் இருந்து கொண்டு இருந்தது. அது காலப்போக்கில் எப்படி இப்படி ஆனது அப்படிங்கிறது புரியல. இன்றைக்கு கையில் இருக்கிற அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு கண்ட கன்றாவையும் அதில் பார்த்துட்டு என்னென்ன பண்ணணுமோ எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு தைரியம் இந்த ஆண்களுக்கு இப்போ வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். பெண்களை மதிக்க கற்றுக்குங்க. முதல்ல வந்து ஒரு பெண் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு தவறாதீங்க. இது எல்லாமே வந்து நம்ம கேட்டுக்கலாமே தவிர யாரும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அதனால நம்மளுடைய பாதுகாப்பை நாமளே ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய வலிமையான ஒரு விஷயம். வந்து செல்ஃப் டிஃபென்ஸுக்காக நீங்கள் வந்து கராத்தே கற்றுக்கோங்க, யோகா கற்றுக்கோங்க, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் விஷயத்தில் நம்மளை வந்து ஏமாற்ற பார்க்குறாங்க அல்லது நம்மளை வந்து பலவீனப்படுத்துகிறாங்க, ஏதோ ஒன்று செய்யறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய மனசு வந்து அலர்ட் ஆகிடணும். நாம் எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலர்ட்டுக்கு நம்ம வந்துடணும். வந்துட்டு என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். பக்கத்தில் என்ன கிடக்குதுன்னு பாருங்கள். இல்லைன்னா என்னென்ன கையில் பெப்பர் வச்சுக்கோங்க, கையில் வந்து கூரான ஆயுதங்கள் வச்சுக்கோங்க, எப்படி வேணால் போட்டு தாக்குங்க. தாக்கிட்டு வெளியில் கிளம்பி ஓடி வந்துட பாருங்கள். அந்த இடத்துல இருக்காதீங்க. அப்போ தானே அவன் பேச பேச நம்ம கேட்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம ஆளாகிறோம். வீடியோ தானடா எடுத்து வச்சுக்க, வெளியிட்டுக்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தைரியமாக கிளம்புற வழியை பாருங்கள். அந்த இடத்துல நிற்காம கிளம்புற வழியை பார்க்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சமாவது நம்ம வந்து தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வழி இருக்குது. நிச்சயமாக இந்த சமூகம் நமக்கான ஒரு பாதுகாப்பை கண்டிப்பாக தராது. அதை வந்து நாம தான் நமக்காக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஒரு தைரியத்தையும் துணிச்சலையும் பெண்கள் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக இது குறையும். கடுமையான தண்டனை வேணும், அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுத்தா தான் இதெல்லாம் குறையும்னு சொல்லி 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 காலங்கள் தான் ஓடிட்டு இருக்கு. அது வந்து நடக்கிற கதையாகவே இல்லை. அதனால் நமக்கான பாதுகாப்பை நாமளே ஏற்படுத்திக்குவோம். அதனால் வந்து பெண்களே தயாராகுங்கள். நன்றி, வணக்கம்.